ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ஒரு ஹெல்த்தியான உளுந்தங்கூழ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா கருப்பு உளுந்தும் அரிசியும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துகிட்டு ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம அதை கூழ் ரெசிப்பியாக செஞ்சுக்கலாம். அதுக்கு நாட்டு சக்கரை எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம 2 ஸ்பூன் மட்டும் அந்த உளுந்து ரெசிபியை எடுத்து நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு தண்ணி வந்து தேவையான அளவு வச்சு நல்லா தண்ணி கொதி வந்ததும் அந்த நம்ம கரைச்சி வச்சுருக்கிற மாவை இதோடு ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஏலக்காய், சுக்கு, கொஞ்சம் வந்து ஒயிட் சுகர் ஆட் பண்ணி இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஒரு ஸ்பூன் வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். வாசனையாகவும் இருக்கும், நல்லா ஆரோக்கியமானதும் கூட. இந்த மாதிரி நம்ம குழந்தைங்க களியாக கிண்டி கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் ரெசிப்பியாக கொடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு, விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த காலத்துலலாம் பார்த்திங்க அப்படின்னா கருப்பு உளுந்து வந்து அடிக்கடி உணவில் எடுத்துக்கொள்வாங்க. அதனால தான் வந்து கடினமான வேலையை அவங்களால செய்ய முடிஞ்சது. இடுப்பு எலும்புக்கு வந்து ரொம்ப பலனுள்ளதாக இருக்கிறதுக்கு இந்த கருப்பு உளுந்து பயனுள்ள ஒரு பொருளாக காணப்படுது. உடலை வந்து குளிர்ச்சியாக வைக்கிறதுக்கும் ரொம்பவும் பயனுள்ள ஒரு பொருளாக காணப்படுது. நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு வாசனை வரும். அதுக்கப்புறம் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற நாட்டு சர்க்கரையை ஆட் பண்ணிவிட்டு நல்லா இது கரையிற அளவுக்கு நல்லா கொதி வரட்டும். நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நான் வந்து பசுமாட்டு பாலை ஏற்கனவே வந்து காய்ச்சி வச்சுருந்தேன். அதோட ஒரு ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் நம்ம இதோட லாஸ்ட்டாக வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்து உளுந்தங்கூழ் ரெசிபி செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு உளுந்தங்கூழ் பாயாச டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. காலையில் நம்ம இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் ரெசிப்பியாக டீ காப்பிக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. நம்முடைய ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்னஸாக இருக்கிறதுக்கு இந்த உளுந்து ரெசிபி ரொம்ப பயனுள்ள ஒரு பொருளாக காணப்படுது. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரிங்க்ஸ் ரெசிப்பியாக செஞ்சு கொடுக்கலாம். இப்போ ஃபைனலாக நம்மளுக்கு வந்து சூப்பரான உளுந்தங்கூழ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு இடையில பார்த்திங்கன்னா இதோட வந்து உளுந்தங்கூழும் தட்டைப்பயிரும் அவிச்சு சாப்பிட்டோம் நாங்கள். தட்டைப்பயிர் வந்து வெந்துக்கிட்டு இருந்தது. தட்டைப்பயிறு வந்து நல்லா இந்த மாதிரி இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நாம் வடிகட்டி இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாமல் இந்த தண்ணியில் வந்து ரச ரெசிபி செய்ய போகிறோம். இப்போது இதை நல்லா தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு, நான் கல் உப்பு பவுட்ரு பண்ணி வச்சுருந்தேன், அதை ஆட் பண்ணியாச்சு தேவையான அளவு. இப்போது ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் வெங்காயம் வந்து நிறையா சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா சாப்பிடும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் கொஞ்சம் வெங்காயம் வந்து அது கொஞ்சம் அளவு அதிகமாக சேர்த்துருக்கேன்.
இப்போ வந்து கருவேப்பிலை கொஞ்சம், அப்புறம் வந்து காரத்துக்கு வத்தல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இது லைட்டாக பொன்னிறமாக வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம இதுக்கு வந்து கொஞ்சம் இந்த வெங்காயத்துக்கு கல்லுப்பு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பயரை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக ஆட் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். காலையில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பயர் ரெசிபி, அந்த மாதிரி ஒரு ட்ரிங்க்ஸ் ரெசிபி இந்த மாதிரி கொடுத்தாலே போதும். அவங்களுக்கு ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமானது. வயசில் மூத்தவங்களுக்கு இந்த ட்ரிங்க்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய எலும்பு வந்து நல்லா பலனுள்ளதாக இருக்கும். வயது வந்த பெண்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க்ஸ் இது. தட்டைப்பயிறு தண்ணி இருந்துச்சுல, அந்த தண்ணியை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான ரச ரெசிபி ரெடி பண்ணியாச்சு. தட்டைப்பயிறு தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ரசமாக செஞ்சாச்சு. சாப்பாடோடு வச்சு சாப்பிட இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.